பொதுவாக வந்து இந்த கடைசி பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணால் கடலையோட கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு ஒன்று அர்த்தம் என்னென்னா, ஒவ்வொரு ஊரில் ஒரு விதமாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலைன்றாங்க இல்லைங்களா, எங்கள் ஊரில் வந்து உடச்சக்கடலைன்னுவாங்க. இந்த கடைசி பையனுக்கு கல்யாணம் நடக்கும்போது இந்த உடச்சக்கடலை உருண்டை வந்து கொடுப்பாங்க. அதாவது பொட்டுக்கடலை உருண்டை வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு கவரில் போட்டோ அல்லது உடச்சக்கடலை எதுவோ அல்லது உடச்சக்கடலையும் வெல்லமும் கலந்து கொடுப்பாங்க. வந்து இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அம்பானியுடைய கடைசி மகனுடைய கல்யாணம் வந்து கடலை கல்யாணத்தை தாண்டி கடலை தாண்டிய கல்யாணமாக அந்த கல்யாணம் இதுக்கு தான் பெரிய ஒரு விஷயமாயிப்போச்சு. இன்று உலகத்தில் இவ்வளோ செலவில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருமணம் எங்கேயும் நடந்திருக்காது அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ பேசும் பொருளாக மாறுது. இதை விட பேசும் பொருளாக தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நேற்று நைட்லேருந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த திருமண விழாவில் ரஜினிகாந்த் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருக்காரு அப்படின்னு தான் வந்து இப்போ அப்படியே இறங்கி ஒரு ஆட்டம் போட்டுட்டாரு. பெரும்பாலும் ரஜினிகாந்த் வந்து எந்த விழாக்களுக்கு போனாலும் ரொம்ப அமைதியாக, ரொம்ப அப்படியே ஒரு கரெக்டாக பேசுறது கூட பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டால் மட்டும்தான் பேசுவார். அதற்கான காரணம் என்னன்னா, அவர் தயார் பண்ணிக்கிட்டு வந்த ஒரு ஸ்பீச்சை தாண்டி மேடையில் ஏறும் பொழுது மைக்கை பிடிக்கும் பொழுது தான் மனசுக்குள்ளே இருக்கிறத பேசிடுவார். அந்த பயம்தான் ரஜினிகாந்த் வந்து கூடுமான வரைக்கும் பேச மாட்டார். ஏன் அம்பானி கல்யாணத்தை மட்டும் இவர் டான்ஸ் ஆடிருக்காரு, அதுக்கு விமர்சனமாக சோசியல் மீடியாவில் அது அம்பானி கோட்டீஸ்வரன், உலக கோட்டீஸ்வரன், இந்தியாவுடைய பெரும் பணக்காரன், அதனால் வந்து இவர் போய் தலைவர் ஆடுறாரு, பணம் பணத்தோடு தானே சேரும் அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரஜினிகாந்த் வந்து என்றும் எளிமையான மனிதர் வந்து. அதை தாண்டி வந்து ரஜினிகாந்தோடைய மிக தீவிர ரசிகர் வந்து முகேஷ் அம்பானி. இதை நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். இல்லை, ரஜினிகாந்துக்கு வந்து ரசிகர் இல்லாதவங்களே கிடையாதுங்க வந்து இந்தியா முழுக்க. அதில் முகேஷ் அம்பானி ஒருவர். நீங்கள் சவுத் இந்தியாவிலிருந்து அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு பாருங்கள், பெரும்பாலும் வந்து ரஜினிகாந்த் தான் கூப்பிட்றாங்க வந்து. நீங்கள் சவுத் இந்தியாவில் எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, அதே சமயம் சிரஞ்சீவி ஃபேமிலியை கூட கூப்பிட்றாங்க. நீங்கள் ரஜினிகாந்த் வரும்பொழுது அந்த ஏர்போர்ட்லேருந்து ஒரு பெரிய இதுவாகுது. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ப்ரீ வெட்டிங் குஜராத்தில் நடந்ததில்ல, அதில் கூட ரஜினிகாந்த், லதா இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. அப்போ கூட அந்த நின்று ஒரு போஸ்ட் கொடுக்கும்பொழுது அந்த வேலைக்காரி அம்மா வந்து தள்ளி நில்லு, அப்புறம் போய் தூரத்தள்ளு அப்படின்னு சொல்லிட்டார் அவர் ரஜினிகாந்த். இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது வந்து. முகேஷ் அம்பானி ரஜினிகாந்துடைய ஒரு ரசிகர் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக சொல்லணும்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி இல்லைன்னா கடந்த வருடம் வந்து நீதா அம்பானி, முகேஷோடைய ஒய்ஃப் நீதா அம்பானி வந்து ஒரு கலாச்சார மையம் வந்து மும்பையில் வந்து ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 2000 இருக்கைகள் கொண்ட நவீன வசதிகள் கொண்ட ஒரு திரையரங்கம். அதை தவிர நிறைய விஷயங்கள்லாம் வந்து அந்த ரிலையன்ஸ் கலாச்சார மையம், அதற்கு வந்து உலகத்திலிருந்து பல கோட்டீஸ்வரர்களை, பல செலிபிரிட்டிகளை அதுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அதில் சவுத் இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்ட ஒரே ஒரு நபர் வந்து ரஜினிகாந்த் மட்டும்தான். அப்போ என்ன இப்போ ரஜினிகாந்த் வந்தோடனே அதே பரபரப்பாக அந்த பிரம்மாண்டமான அந்த ஒரு கலாச்சார மையம், இந்த கலாச்சார விழா, அவ்வளோ பெரிய இருக்கைகள் கொண்ட அந்த தேட்டரு, அவங்களுடைய ஃபங்க்ஷனு, அதை வந்து அது மேடையில் நின்று நடத்துனதே வந்து நீதா அம்பானி தான். அப்போ வந்து வரிசை பிரகாரம் சீட்டு ஒதுக்கப்பட்டதில்லை. அந்த வரிசையில் வந்து 4வது ரோலில் ரஜினிக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அவர் போய் 4வது ரோலில் கம்முன்னு உட்காந்துட்டார். முன்ன பார்த்தீங்கன்னா உலகில் அவ்வளோ முக்கியமான ஆட்கள், பணக்காரர்கள், கோட்டீஸ்வரர்கள், வர்த்தக ரீதியான தொடர்பில் உடையக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க. 4வது ரோ ஒரு பெரிய ரோ தான் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. அவர் பக்கத்தில் ஒரு சீட்டு வந்து காலியாக இருந்தது. இவர் உட்காந்து நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே இருந்தார். முகேஷ் அம்பானி நேராக ரஜினி பக்கத்துல இருந்த காலி சீட்டில் உட்காந்தாருங்க. அதுதான் பேசும் பொருளாக மாறிச்சு. ஏன்னா முன் வரிசையில் 2வது வரிசையில் விஐபி ரோலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் வந்து அவர் வந்து நம்ம பக்கத்தில் உட்கார மாட்டாங்களான்னு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காம அவர் போய் அப்படி பக்கத்தில் உட்காந்துன்னு அவர் ரஜினிகாந்த் ஒரு பெரிய ரியாக்ஷனே காமிக்கல. ஓகே அப்படின்ட்டு உட்காந்து பேசி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. இதுதான் அந்த அன்புக்கான காரணம் வந்து சொல்கிறது. இதுதான். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த முகேஷ் அம்பானியுடைய கடைசி மகன் திருமணம், ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட்டுடைய அந்த திருமணத்தில் ஒரு குத்தாட்டம் அவர் ஆடியிருக்காரு. அவரும் குறிப்பாக அவருடைய பாடலுக்கு ஆடியிருக்காரு. அப்புறம் அனில் கபூர் ஆடியிருக்காரு. தொடர்ச்சியாக ஆடியிருக்காங்க. இந்த காரணம் தான் ஒரு காரணமாக இருக்கலாம். சரி, இந்த கல்யாணத்தை பற்றி பேசும்பொழுது உண்மையிலே பெரிய மிக பிரம்மாண்டமான கல்யாணம் வந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ வெட்டிங், அந்த ப்ரீ வெட்டிங் வந்து குஜராத்தில் ஒரு அவங்களாக உருவாக்கப்பட்ட ஒரு ஃபாரஸ்டில், அதாவது விலங்குகள் வந்து காப்பாற்றுவதற்காக, விலங்குகளை வைத்து பராமரிப்பதற்காக அரிய வகை விலங்குகள்லாம் வந்து அவங்க வந்து ஒரு செயற்கை ஃபாரஸ்ட் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 ஏக்கரில் அதில் நடந்த அந்த குறிப்பாக அவங்க ஊர், அது அந்த சொந்த ஊர், அம்பானியோட ஊர். அந்த ஊர் மக்களுக்கு இல்லை அந்த ஃபாரஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கிராம மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விருந்தெல்லாம் வச்சாங்க. ப்ரீ வெட்டிங்கே எப்படி இருந்தது? Facebook ஓனர், அப்புறம் ட்விட்டர் ஓனர், அப்புறம் அமெரிக்க பின்னணி பாடகி, உலகில் உள்ள முக்கியமான ஆட்கள் எல்லாரும் வரவேற்கிறான் வந்தாங்க. அதில் ரஜினிகாந்தும் கலந்துக்கிட்டாரு. அப்படி ஒரு பேசும் பொருளாக இருந்தது. 1200 கோடி அதற்கு செலவு செய்யப்பட்டது. அப்படியே கட் பண்ணோடனே பிரான்ஸ்லேருந்து இத்தாலி வரைக்கும் ஒரு கப்பல், சொகுசு கப்பல். அந்த சொகுசு கப்பலில் ஒரு விழா, அதுவும் ஒரு ப்ரீ வெட்டிங் மாதிரியான ஒரு விழா. அது கூட ரஜினிகாந்துக்கு ஒரு அழைப்பு வந்தது திரும்பவும். அப்போ நான் சொன்னார், இல்லை இவ்வளோ காலம் எனக்கு ஆகாது, எனக்கு வந்து வேட்டையன் படப்பிடிப்பு இருக்குது, அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, கூலி படத்துக்கு நான் கிளம்பணும், அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்களாம் யங்ஸ்டர்ஸு ஜாலியாக இருங்க, போயிட்டு இதுவாக இருங்க, நமக்கெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். அதுக்கு ஒரு பெரிய செலவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வெள்ளிக்கிழமை தொடங்கி எனக்கு தெரிஞ்சு ஞாயிறு திங்கள் வரைக்கும் அது நடக்குது அப்படின்னா. ஞாயிறு அன்றைக்கு பாரத பிரதமர் மோடி கலந்துக்கிறாரு. உலகில் உள்ள அத்தனை பேர் வந்து இந்த கல்யாணத்திலும் பெருமளவில் வந்து குவியல் குவியலாக வந்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அதில் முக்கியமான ஒரு விஷயம், இதற்கு முன்னாடி இப்படி ஒரு பிரம்மாண்ட திருமணம் எங்கே நடந்தது உலகத்தில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரெண்டே திருமணம் தாங்க நடந்திருக்கு. மிக பிரம்மாண்டமாக அந்த ரெண்டு திருமணத்தையும் தாண்டிய இந்த ஆனந்த் அம்பானியுடைய திருமணம் மிக அளவில் பேசப்படுறதுக்கு காரணம் அந்த ரெண்டு திருமணம் எதுனா, 1979 எமிரேட்ஸில் முகமது மகதும் இன்வின்ச் மகதும் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த திருமணம் 1979. அப்போ செய்யப்பட்ட செலவு எவ்வளோ தெரியுங்களா? 45 மில்லியன். இப்போ நம்ம ஊரில் மதிப்புலேருந்து 1145 கோடி. 1979 எமிரேட்ஸில் நடக்கப்பட்ட அந்த திருமணம் 45 மில்லியன் அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் 1981 உலகமே பார்த்து வியந்த டயானா சார்லஸ் திருமணம். அது ராஜ பரம்பரை, அவங்க வந்து இங்கிலாந்து உலக நாடுகள் அத்தனையும் உயர்ந்த ஒரு திருமணம் வந்து. அந்த திருமணத்துக்கு பண்ண செலவு 48 மில்லியன், இன்றைய மதிப்பில் வந்து 1362 கோடி. சரி, இப்போ அம்பானி அவருடைய மகனுக்கு ஆனந்த் அம்பானிக்கு பண்ணியிருக்கிற இந்த செலவு பார்த்திங்கன்னா 5000 கோடி. அவருடைய சொத்து மதிப்பில் 0.5% அவருடைய சொத்து மதிப்பில் வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு. காரணம் என்னென்னா, அவருக்கு வந்து 2 மகன்கள் ஒரு மகள் வந்து அவங்களுக்கு பண்ணாத திருமணத்தை இந்த பையனுக்கு பண்ண வேண்டிய காரணம்னா, இந்த கடைசி பிள்ளை செல்ல பிள்ளையாக இருப்பாங்க. அதை தாண்டி வந்து ஆனந்த் அம்பானி மீது ஆரம்ப காலத்திலேருந்து நிறைய உருவ கேலிகள் இருக்குது. வந்து எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரங்க, அந்த கோட்டீஸ்வரனுக்கு என்ன வேணாலும் இது பண்ணலாம். அந்த அந்த பையனுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆஸ்மா ப்ராப்ளம் வருது. அந்த ஆஸ்மா ப்ராப்ளத்திற்கு நம்ம ஊர் நாட்டு வைத்தியம் பார்த்துருந்தாலே சரியாக போயிடும். ஆனால் கோட்டீஸ்வரன் மில்லியனருக்கு என்ன ஆகும், வந்து வெளிநாட்டில் போய் வைத்தியம் பார்க்குறாங்க. வெளிநாட்டில் வைத்தியம் பார்த்தோம்னா அந்த மருந்து வந்து ஒவ்வாமை ஆகிடுது, வந்து அலர்ஜி ஆகிடுது. அந்த அலர்ஜி ஆனவுடனே அந்த ரியாக்ஷன் என்ன ஆகுது, அவருக்கு பொத பொத பொதன்னு உடம்பு ஊறி போகுது. அந்த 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 ஆஸ்மாவிலிருந்து அவரால் மீற முடியல, அந்த உடல் பருமனிலிருந்து அவரால் குறைக்க முடியல. பாருங்க, உலகத்தையே வாங்கக்கூடிய பாதி வாங்கக்கூடிய ஒரு சொத்தும் பணமும் இருந்து எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. அப்போ என்ன ஆகுது, ஆனந்த் அம்பானி போகிற இடங்கள் பூரா வந்து உருவ கேலிக்கு ஆளாகிறாரு. குறிப்பாக வந்து கிரவுண்டில் வந்து அவர் IPL match நடக்குது, அப்படி வந்து நிற்கிறாரு. நின்ன பிறகு ஒரு கேலரியிலேருந்து ஒரு ரசிகர் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, இவர் காதுபடவே கேட்குது. அந்த இடத்துல நீதா அம்பானி வந்து கொஞ்சம் கோபமாக வராங்க. எல்லா தாய்க்கும் உள்ள கோபம் தானே, அதுவும் வந்து கோட்டீஸ்வர தாய்க்கு எப்படி இருக்கும் வந்து, அதுவும் செல்ல மகன், கடைசி மகன். அப்போ மகனை பார்த்து அப்படியே இது பண்ணுறாங்க. அவர் வந்து சொல்கிறாப்புல, ஓகேம்மா, அதை பற்றி ஒன்றும் கவலையே கிடையாது, I don't care அப்படின்னு. இப்போ உலகத்தில் தலை சிறந்த டயட்டிஷியன் அவங்களை கூட்டின்னு வந்து இவருடைய எடையை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இயற்கை முறையில் எடையை குறைக்கிறதுக்கான வேலையெல்லாம் நடக்குது. இடையில பார்த்தீங்கன்னா ஆனந்த் அம்பானி வந்து சப்புன்னு அப்படியே சின்ன பையன் மாதிரி ஒல்லி ஆகிட்டார். ஒல்லி ஆகிட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். அதுலேயும் ஒரு ரியாக்ஷன் வந்து உடம்புக்குள்ளே உண்டாயிருக்குது. திரும்பவும் உடம்பு வந்து பருமனாயிருக்குது. அப்போ வந்து உலகில் தலை சிறந்த டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, இல்லை இந்த பாடியோடு தான் இருப்பார், இதை மெயின்டைன் பண்ணாலே போதும், அவர் வாக்கிங் ஜாக்கிங் ஆக்டிவாக இருந்தாலே போதும், ஆக்டிவாகவும் இருக்கார் அப்படின் பொழுது அதை ஆனந்த் அம்பானி அதை பொருட்டாவே படத்தில் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காப்புல, ரொம்ப இயல்பாக இருக்கிறாப்புல. அவருக்கு வந்து ஒரு லவ் ஏற்படுது. அந்த லவ் தான் வந்து radhika merchant.
இதை கூட நிறைய பேர்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா radhika merchant மேல் லவ் ஏற்பட்டதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கன்றார். ஏன்னா ராதிகாவும் வந்து ஒரு சாதாரண பொண்ணு கிடையாது. அவங்களும் வந்து ஒரு மில்லியன் அளவுக்கு வந்து சொத்து வச்சுக்கிற ஒரு கோட்டீஸ்வர பெண் தான். ஏன் வந்து ஆனந்த் அம்பானி வந்து ஒரு சாதாரண சினிமாவில் வர மாதிரி ஒரு சாதாரண பொண்ணை லவ் பண்ணக்கூடாதா? ஒரு கல்லூரி படிக்கிற ஒரு நடுத்தர குடும்ப பெண்ணை காதலிக்கக்கூடாதா? ஒரு வேலைக்கார பொண்ணை வந்து இது பண்ணக்கூடாதா? அது சினிமாவுக்கு ஓகே, பணம் பணத்தோடு தானே சேருன்னுவாங்க. இருந்தாலும் வந்து அந்த பொண்ணு மேலே ஒரு லவ் வருது, அந்த பொண்ணு ஏற்றுக்குமா நம்மளை? நமக்கு 1000 தான் பணம் இருந்தாலும் அதுவும் பணக்கார வீட்டு பொண்ணு, இப்படி நம்ம உருவத்தில் இருக்கிறோம். அந்த பொண்ணு மனசுலையும் இருக்கு இல்லையா? அந்த பொண்ணுக்கும் ஒரு கனவு இருக்கு இல்லையா? நமக்கு வந்து ஒரு ஷாருக் கான் மாதிரி, ஒரு சல்மான் கான் மாதிரி, இல்லை வந்து இப்போ இருக்கிற வந்து அக்ஷய்குமார் மாதிரி எப்படி ஒரு கணவன் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசை இருக்குல்ல. அப்படி இருக்கும் பொழுது தன்னை இந்த பெண் நிராகரிக்குமா அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெண்ணும் வந்து உன்னை நான் லவ் பண்ணுறேன், உன் பணத்துக்காக இல்லை, உன்னுடைய தன்னம்பிக்கைக்காக, உன்னுடைய ஆர்வத்திற்காக, உன்னுடைய குணத்திற்காக. ரெண்டாவது, எவ்வளோ பேர் உன்னை ட்ரோல் பண்ணாலும் அதெல்லாம் I don't care போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கிற பாரு, ரொம்ப பிடிச்சிருக்குதுன்ட்டு அந்த ரெண்டு ஜோடியும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆனந்த் அம்பானியுடைய அப்பா முகேஷ் நீதா அம்பானி எப்படி வந்து கை கோத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்களோ அந்த ஜோடி மாதிரியே இருக்குது. அது காரணம் வந்து அந்த அன்பு தான். அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான். ஊரில் சொல்லுவாங்க வந்து இது வந்து கல்யாணம் இல்லைங்க தேருந்திருவிழா அப்படின்னுவாங்க. இல்லைன்னா வந்து இது கல்யாணம் இல்லை 63 விழான்னுவாங்க. இந்த சிவன் இல்லைங்களா 63 நாயன்மார்கள் வர்றது பார்த்தீங்கன்னா ஜே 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 ஜேன்னு இருக்கும் அந்த காலத்தில். அதை பார்க்கறதுக்கு அப்படி வருவாங்க. தேரை பார்க்கறத விட இதை பார்க்கறதுக்கு வருவாங்க. அப்படி ஒரு கல்யாணம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா 3 ஜெட் ஃப்ளைட்டுகளை வந்து வாங்கி விட்டுருக்காரு முகேஷ் அம்பானி. அது வாடகைக்கு வாங்கியிருக்காரா சொந்தமாக வாங்கியிருக்காருன்னு தெரியல. 3 ஜெட் விமானங்கள், மிகச்சிறந்த விமானங்கள். என்ன காரணம்னா வர்ற அந்த கெஸ்ட்டை பல நாடுகளிலிருந்து வரவங்களை வந்து கூட்டின்னு வரதுக்காக. இதை தவிர பார்த்தீங்கன்னா மும்பையில் உள்ள அத்தனை சொகுசு கார்களையும் வாடகைக்கு எடுத்திருக்காங்க. ரோல்ஸ் ராய், ரேஞ்சர் ரோவர், என்னென்ன கார்கள் இருக்கோ மொத்த காரையும் வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அந்த கார் போகிறதும் வருத்தமாக இருக்குது. இதை விட ஹைலைட் என்னென்னா பல ஐடி நிறுவனங்கள் ரிலையன்ஸ் குழுமத்தை சார்ந்து இருப்பதால் இந்த ஒரு 3 நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா டிராஃபிக் ஜாம் ஆகும், உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும், நெரிச்சல் ஆகும் அப்படின்னால வந்து வீட்டிலேருந்தே பணி செய்யுங்க இந்த திருமணத்துக்காக, நீங்கள் யாரும் வந்து வந்துட வேணாம். இதெல்லாம் மீறி எனக்கு ரொம்ப பொதுவான விஷயம் என்னென்னா திருச்சியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த பதிவில் என்ன சொல்கிறாரு, எப்பா எல்லார் வீட்டு கல்யாணத்திலும் எல்லாருக்கும் ஒரு குதூகலம் உண்டாகும். எல்லாரும் வந்து தன்னுடைய சக்திக்கு மீறி ஒரு செலவு பண்ணுவாங்க. அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு செலவு நடக்கும். வந்து எல்லார் வீட்லையும் இருக்கும். வந்து நான் கல்யாணத்தை சிறப்பாக பண்ணி பண்ணி காமிக்கிறேன் பாரியான்னு நம்ம ஊருங்களில் வந்து அவன் அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி வந்து தலைவாழையில போட்டு வடபாயசோட சில பேர் அப்போ அந்த காலத்துல சொல்லுவாங்க சாப்பாடு போடுறது பஃபே ஐட்டம் அப்படி இருக்கும் பொழுது அது என்னன்னா தன்னுடைய கௌரவத்தை காமிக்கிறதுக்காக. அது மாதிரி அம்பானி அவர்கள், முகேஷ் அம்பானி அவர்கள் தன் மகனுக்கு திருமணம் பண்ணுவது அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
அதே சமயம் அவருக்கு நீங்கள் இந்த செலவை வந்து வருமான வரி விலக்கு இல்லை வருமான வரி சலுகையில் ஏதாவது கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வச்சுருக்காரு அந்த பதிவில். அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, இது முழுக்க முழுக்க அம்பானி முகேஷ் அம்பானியுடைய பணம் கிடையாது, இதில் இருக்கிற ஷேர் வாங்கியிருக்கிற ஒவ்வொரு ஷேர் ஹோல்டருடையும் காசு தான் இது. அதனால் இதை காரணம் காட்டி இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, செலவு பண்ணிவிட்டு அதை வந்து இன்கம் டேக்ஸில் கணக்கு காமிப்பாங்கல்ல, அந்த கணக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு விஷயம் வச்சுருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன வச்சுருக்காரு, ரைட்டுங்க, ஜியோ பயன்படுத்துகிற அத்தனை வாடிக்கையாளர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சலுகை கொடுத்துருக்கீங்களா அந்த திருமணத்தை வச்சு? கிடையாது இல்லை. அப்போ முகேஷ் அம்பானி மிகச்சிறந்த வியாபாரி அப்படின்னு சொல்கிறார் வந்து. இதையெல்லாம் தாண்டி ஓகே, ரஜினிகாந்த் மீதான அந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, ரஜினிகாந்த் பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைசியாக ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னென்னா, ரஜினிகாந்த் எந்திரன் படத்திற்காக இந்தி பதிப்பை வந்து திரையிடுவதற்காக அங்கே மும்பைக்கு போகிறாரு. அப்போ வந்து பால் தாக்கரே வந்து அவரை மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா பால் தாக்கரே வந்து மராத்தியத்துடைய ஒரு பெரும் ஆளுமை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து எல்லாமே நம்ம தமிழர், தமிழ்நாடு, நம்ம தமிழர்கள் தான் ஆளணும், தமிழர்கள் தான் இது பண்ணணும், தொடர்ச்சியாக பல பேர் அதுக்கான குரல் கொடுத்துருக்காங்கல்ல, அதே குரலை தான் பால் தாக்கரே சொன்னார் வந்து. மராட்டி வந்து மராத்தியர்களுக்கு, குறிப்பாக மும்பை வந்து மராத்தியர்களுடைய சொத்து அப்படின்னு சொன்னவர் வந்து. அது காரணம் என்னன்னா, மும்பை மாநகரத்தில் குஜராத்திகளும் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள் தான் பெரும் ஆளுமையாக இருக்கிறார்கள். இந்த மராத்தியர்கள்லாம் வந்து பெரிய அளவில் இல்லை, மராத்தியர்களை எங்கேயோ ஓரமாக ஒதுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை, மண்ணின் மைந்தன்ற ஒரு விஷயத்தை அவர் தான் கொண்டு வந்தார். காலா படத்தில் நானே பட்டேகருடைய கேரக்டர் கூட ஏறக்குறைய வந்து பால் தாக்கரேவுடைய கேரக்டர் மாதிரி தான் அதில் காமிச்சிருப்பாங்க. அந்த அந்த பால் தாக்கரே ரஜினிகாந்தை கூப்பிட்டு வீட்டில் ஒரு விருந்து வைக்கிறாரு. இவர் போய் சந்திச்சுட்டு வெளியே வந்து பால் தாக்கரே என்னுடைய கடவுள் அப்படின்றாரு. அதுக்கு ரெண்டு காரணம் உண்டு. பால் தாக்கரே என்னன்னா, ரஜினியை கூப்பிட்டதுக்கு என்னுடைய மண்ணின் மைந்தன். ஏன்னா ரஜினிகாந்தோடைய பூர்வீகம் மராத்தி, சிவாஜிராவ் கெய்க்வாட் மராத்தி. பெங்களூரில் வராங்க, பிறக்கிறாரு, பெங்களூரில் வளர்றாரு, படிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் வராரு, சூப்பர் ஸ்டாராக மாறாரு. இதுதான் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் பால் தாக்கரே சந்திச்சிங்களே என்ன, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, அவருடைய கடவுள் அப்படின்றார் வந்து. பத்திரிகையாளர்கள் அங்கே உள்ள மும்பையில் உள்ள பத்திரிகையாளர்கள், மராத்தி பத்திரிகையாளர்கள் ரஜினிகாந்த் மேலே ஒரு பெரிய இது உண்டு தெரியுங்களா? பார்த்தீங்களா, ஒரு ஃபங்க்ஷனில் ரஜினிகாந்த் கிட்ட 2-3 பத்திரிகையாளர் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு மராத்தி தெரியுமான்னு கேட்குறாங்க. எஸ் தெரியும் அப்படின்றாரு. நீங்கள் மராத்தியில் பேசுங்கன்றாங்க. நோ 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 நோ, இங்கே எல்லா நேஷனல் மீடியாவும் வந்திருக்குது, கொஞ்சம் ஆங்கிலத்தில், கொஞ்சம் ஹிந்தியில், கொஞ்சம் மராத்தியில் பேசுகிறேன். நான் இந்த ஊர்க்காரன் தான், இந்த பூர்வீகம் தான், இந்த மண்ணுக்காரன் தான் நானும், இந்த பூர்வகுடி தான் நான். எங்கள் தாத்தா காலத்தில் கிளம்பி பெங்களூர் போயிட்டாங்க. பெங்களூரில் தான் வளர்ந்தேன், நான் படித்தேன், எல்லாம் பண்ணேன். பெங்களூர் தான் என்னை வந்து வளர்த்துது. அதுக்கப்புறம் நான் தமிழ்நாடு போயிட்டேன், குறிப்பாக மெட்ராஸ். மெட்ராஸில் தான் என்னை வாழ வச்ச தெய்வம் அங்கே தான் இருக்கிறாங்க. எனக்கு தான் அதுக்கான இடம்.
அதனால் வந்து எந்த இதுவும் நான் மறக்க மாட்டேன். எனக்கு மராத்தியும் ஒன்று தான், பெங்களூரும் ஒன்று தான், மெட்ராஸும் ஒன்று தான். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் இங்கிலீஷு, கொஞ்சம் ஹிந்தி, கொஞ்சம் மராத்தியில் பேசுவேன், சாரி அப்படின்றாரு. அப்படி ஒரு வரவேற்பு. இந்த அன்பு தான் பால் தாக்கரே கிட்ட இருந்தது வந்து. இந்த அன்பு தான் அங்கு உள்ள மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து போகும்போது ரஜினி சாப், ரஜினி சாப், ரஜினி சாப்னு குரல் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்முடைய மண்ணின் மைந்தன் வந்திருக்கிறான்ற அந்த அன்பு தான். ஓகே, இதெல்லாம் தாண்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா, ஒரு கல்யாண திருவிழா. அந்த கல்யாண திருவிழாவுக்குள் ரஜினிகாந்துடைய அந்த டான்ஸ் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குன்னா, ஒரு 70 வயசுக்கு மேலே அவர் எது பண்ணாலும் பேசும் பொருளாக மாறுதுன்னா அதை மாற்றவே முடியாது. நன்றி.